ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். வீரா வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து கிளம்புறாங்க, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. வள்ளியம்மா வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ கண்மணி வந்து கேட்குறாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் எங்கே போனால் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு வள்ளி கேட்குறாங்க. நீ எங்கே வேணாலும் போங்க, உங்களை பற்றியெல்லாம் இங்கே யாரும் கவலைப்படல, எதுக்கு சாவியை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னோன்னா, சாவியை நான் எடுத்துகிட்டு போனதில் உனக்கு என்ன பிரச்சனைமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வீட்டு மருமகனா என்கிட்ட தான் சாவி கொத்து இருக்கணும், நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அவ்வளோ அர்ஜென்ட்டாக அந்த சாவியை நீ எதுக்கு தேடின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மாதிரி வக்கீல் வந்திருக்காங்க, மாமா வந்து பணம் எடுத்து கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் பார்த்தேன் வீட்டில் சாவியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்மணியை வள்ளி வந்து முறைக்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அந்த பக்கம் வந்து வீரா வந்து அவங்க அண்ணன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இனிமேல் இங்கே இருந்தால் சரி வராது, நம்ம போய் கண்மணிகிட்ட இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆட்டோவில் வந்து பேக் எடுத்து போட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு அவங்க அம்மாவும் பிருந்தாவும் எங்கே போகிற எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்கும், பதில் சொல்லாமல் ஏறுறாங்க. வந்து வண்டியில் ஏறுன்னு மாறனை கூப்பிட்றாங்க. ஏ பிருந்தா உன்னை தான் கூப்பிட்றாங்க போ அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் உன்னை தான் கூப்பிட்ட நீ வந்து ஏறு மாறன்னு சொன்னோன்னா மாறன் வந்து ஏறி உட்கார்றாரு மாசா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு பேரும் போகிறாங்க. இங்கே வந்து பிருந்தா வந்து கேட்குறாங்க, அக்கா அம்மா உனக்கு தெரியலையாம்மா அவள் என்ன பண்ணா, வள்ளி வந்து நேற்று பேசினாங்கல்ல அதில் வந்து மனசு மாறிட்டாமா, மாறன் மாமாவை ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டுக்கு தாம்மா போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பக்கம் ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது ஒரு கடையில் வந்து வீரா வந்து நிறுத்துகிறாங்க. எங்கே போகிற எங்கே போகிறேன்னு கேட்கும்போது வீரா வந்து எதுவுமே சொல்லாமல் கடையில் போய் பூக்கடையில் போய் நிறுத்துகிறாங்க. ரெண்டு மாலையை வாங்குறாங்க. மாறன் வந்து என்ன பண்ணுறாருன்னா வீராவுக்கு போட பார்க்குறாங்க. ஏய் அந்த மாலையை உன் கையால் உனக்கு நீ போட்டுக்க, இதை நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாலையும் போட்டுட்டு ஆட்டோவில் ஏறி போகிறாங்க. திரும்ப மாறன் வந்து, ஏய் கொஞ்சம் வண்டியை நிறுத்து, எங்கே போகிறேன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, சரி எங்கள் அம்மா சமாதிக்கிட்டையாவது கொஞ்சம் நேரம் வண்டியை நிறுத்தான் அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது வண்டியை நிறுத்துறாங்க. அங்கே போய் அவங்க அம்மாட்ட வந்து வேண்டிக்கிறாரு, இந்த மாதிரி வீராவுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேம்மா, அவள் வாழ்க்கையை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் வந்து தாலி கட்டுற மாதிரி ஆயிடுச்சு, அந்த வீராவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து ரொம்ப தப்பானவம்மா, அவள் விருப்பம் இல்லாமல் தாலி கட்டினது தப்பு தான் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போகிறாரு. திரும்ப வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பக்கம் வந்து வக்கீல் வந்துடுறாரு. ரெண்டு பேருக்கும் வந்து டிவோர்ஸ் பண்ணுறதுல விருப்பம் தானே அப்படின்னு சொல்லி வீட்டில் கேட்கும்போது கண்மணி வந்து ரெண்டு பேருக்குமே விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா வீரா வந்து இந்த தாலியை வந்து ஏற்றுக்க மாட்டா, அவளுக்கு வந்து மாறனை சுத்தமாக பிடிக்கல, அவள் இன்னும் கோவத்தோட தான் இருக்கா, அவள் கையெழுத்தை போட்டுருவா, ஆனால் வந்து உங்கள் பையன் மாறன் தான் போடுவாராங்கிறது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, வீராவிட்ட மட்டும் நீ கையெழுத்தை வாங்கு, அந்த அவன்கிட்ட நான் வாங்குறத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் சொல்ல, கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க. எப்படியோ இதில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா வந்து எல்லாமே முடிஞ்சு போயிடும், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்தி வந்து அவங்க அத்தைகிட்ட போய் கேட்குறாங்க, அத்தை என்ன அத்தை இது வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ என்ன டைவர்ஸ் தானே பண்ண போகிறாங்க, பண்ணட்டும், அதனால் என்ன இப்போ அப்படின்னோடனே, என்னத்த நீ எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஆகாதுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வீராவும் மாறனும் ஆட்டோலேருந்து மாலையோடு இறங்குறாங்க. இதை பார்த்தா வந்து குடும்பமே வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க. நீங்கள் வந்து அங்கே போய் கையெழுத்தெல்லாம் வாங்க போக தேவையில்லை அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அவங்களே இங்கே வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே கூப்பிட்டு காட்டுறாரு. இதை பார்த்தா எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வள்ளி வந்து வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இதை பார்த்தா வந்து அந்த வக்கீல் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா இப்படி ஜோடியாக வந்து நிற்கிறாங்களே, இவங்க வந்து வாழணும்னு நினைக்கிறாங்க போல இருக்குது, சேர்ந்து வாழ விருப்பப்படுறாங்க போல், இவங்க எப்படி பிரிவாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. வள்ளி வந்து ஆரத்தி கடைச்சி எடுக்கலான்ட்டு வெளில போகிறாங்க. ஆரத்தி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி சுற்றி போடுறாங்க, குங்குமம்லாம் வைக்கிறாங்க. வச்சுட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கண்மணி வந்து இந்த பக்கம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஐயோ இவ வந்து எப்படி வந்து இவனை ஏற்றுக்கிட்டு இங்கே வந்தா, வரமாட்டா அப்படின்னு சொன்னா என்கிட்ட, எப்படி இவ கோவம் தணிஞ்சு இவனை ஏற்றுக்கிட்டா, என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியலையே, இந்த வள்ளி வேற நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதிரியாக தான் பேசுகிறா, என்னமோ கோவமாக இருக்கிற மாதிரி நம்மளை ஒரு இதாக பார்க்குறா, என்னவோ நடந்திருக்கு அப்படிங்கிற மாரி யோசிக்கிறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறாங்க. ராஜேஷ் அம்மா வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னமோ வந்து வீராலாம் வரமாட்டா அப்படின்னு சொன்ன, வீரா வந்து விரும்பியிருக்கா மாறனை, அதனால தான் அவன் கொஞ்ச நாள் சும்மா நடிக்கிற மாதிரி நடிச்சிருந்திருக்கா பிடிக்கலன்னு, இப்போ வந்து வீட்டுக்கே வந்துட்டா பத்தியா கூப்பிட்டுட்டு, நான் அப்போவே சொன்னேன்ல இவளெல்லாம் நம்பாதன்னு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க சொல்லி விட்றாங்க. வந்து ரொம்ப சந்தோஷமாகவே வீராட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ வந்துட்டல வீரா, இனிமேல் இந்த வீட்டில் வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், யாராவது இந்த வீட்டில் உள்ளவங்க ஏதாவது கெட்டது நினச்சா கூட உன்கிட்ட வந்து அது நடக்காது, ஏன்னா உன்னோட நல்ல குணத்துக்கு இங்கே வந்து எதுவுமே தப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக சொல்லி வீராட்ட பேசுகிறாங்க. வா வான்னு சொல்லி வாமா உள்ளே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வள்ளி வந்து கண்மணியை பார்த்து இனிமே தான் உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. வீராவும் வந்து நீ என்ன வேலைலாம் பண்ணிட்ட, இந்த மாதிரி வேலைலாம் நீ பண்ணியிருக்கியேக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் கண்மணியை பார்த்து முறைச்ச மாதிரியே போகிறாங்க. இதை பார்த்தா கண்மணி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.